மனிதனாக பிறவி எடுத்த பிறகு நம்ம எல்லாருமே கஷ்டப்படுவது எதற்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு இருக்கும் அந்த அரை ஜான் வயிற்றுக்காகத்தான் கஷ்டப்படுறோம். இந்த செல்வம், பணம், பொருள், பொன் இந்த மாதிரி எல்லாமே நம்மளுடைய அடுத்தடுத்த தேவைகளுக்குத்தான் தவிர முதன்மையாக உயிர் வாழணும் அப்படின்னா நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த அன்னம், சாப்பாடு. இப்படி அந்த அன்னத்தை வழங்கும் அன்னபூரணியாக விளங்கும் அந்த அன்னபூரணியின் சிலையோ படமோ நம்ம வீட்டில் வைத்திருப்பவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வீட்டின் மகாலட்சுமிகளாக விளங்கும் பெண்கள் கண்டிப்பாக அவசியமாக பார்க்க வேண்டிய பதிவு இது. முழுமையாக கேளுங்க. இந்த வீட்டில் அன்னபூரணி சிலை வைத்திருக்கிறீர்களோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் செய்து அன்னபூரணியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். உணவுப் பொருளுக்கான தெய்வம் யாருன்னு பார்த்தோன்னா அன்னபூரணி. நமக்கு சோறு போடும் தெய்வம், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமே சோறு போடும் தெய்வம் அன்னபூரணி அப்படிங்கிறது உண்மை. நம்ம சாஸ்திரப்படி நமக்கு சோறு போடும் தெய்வமான அந்த அன்னபூரணி தாயை நம் வீட்டில் நம்ம வைத்திருக்கும் பொழுது இந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்ன விஷயங்கள் செய்யணும்? அன்னபூரணி தாயின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக எந்த கண்டிப்பாக மூன்று விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அன்னபூரணியின் சிலை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வைத்திருந்தோம் அப்படின்னா அந்த சிலையை பூஜை அறையில் நம்ம வைத்திருந்தாலும் சரி, சமையல் அறையில் வைத்திருந்தாலும் சரி, சில பேர் பார்த்தோன்னா சமையல் அறையிலேயே பூஜை அறையும் வைத்திருப்பாங்க. அந்த மாதிரி வைத்திருந்தாலும் சரி, அன்னபூரணியின் சிலை அப்படிங்கிறது வெறும் தரையில் வைக்கவே கூடாது, மனை பலகை மீதும் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு பித்தளை கிண்ணமோ அல்லது தட்டோ அதில் பச்சரிசி மேலே அல்லது பச்சரிசியினால் நெல், இந்த பச்சரிசியோ அல்லது பச்சரிசி நெல் மேலே அன்னபூரணி தாயை அமர வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஒரு பித்தளையினான கிண்ணம் அல்லது பித்தளையிலான டம்ளர் எதுவாக இருந்தாலும் அது நிரம்ப நிரம்ப பச்சரிசி, அதுவுமே சில பேர் வீட்டில் வண்டு பிடித்து பழைய அரிசியை வைப்பது ரொம்பவே தவறான விஷயம். தரமான பச்சரிசியை அந்த பித்தளை கிண்ணம் நிரம்ப நிரம்ப அந்த பச்சரிசியை நிரப்பி அதன் உள்ள அன்னபூரணியின் சிலையை அமர வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. அன்னபூரணியின் சிலை மறந்தும் கூட வெறும் தரையிலோ அல்லது மனை பலகை மேலோ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அன்னபூரணியின் சிலை அப்படிங்கிறது ஒரு அரை இன்ச்சு அல்லது ஒரு இன்ச்சு அந்த நெல்லில் புதைந்து இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அன்னபூரணியின் கையில் ஒரு கரண்டி வச்சிருப்பாங்க. அந்த கரண்டியிலும் ஒரு இரண்டு பச்சை அரிசிகளை போட்டு வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு புண்ணிய பலனாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, அன்னபூரணியின் சிலை யார் ஒரு வீ வீட்டில் இருக்குதோ அவங்க வீட்டில் அன்னம் சமைத்த பிறகு அந்த பாத்திரத்தோடு அப்படியே எடுத்துட்டு வந்து அன்னபூரணிக்கு நெய்வேத்தியம் செய்வது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. அந்த அன்னபூரணியின் சிலைக்கு சமையல் செய்த அந்த பாத்திரத்தோடு அப்படியே எடுத்துட்டு வந்து ஆவி பறக்க பறக்க அந்த சிலைக்கு முன்பாக வைத்து நெய்வேத்தியம் செய்வது அப்படிங்கிறது உன்னதமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நமக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் சோறு போடும் தெய்வமாக விளங்கும் அன்னபூரணிக்கு தினமுமே அந்த அன்னத்தை நெய்வேத்தியமாக நம்ம செய்தோம்னா நம்ம வீட்டில் நாலு பேர் சாப்பிட வேண்டிய இடத்துல ஆறு பேர் சாப்பிடுவாங்க. அதாவது அன்னம் வளர்ந்து கொண்டே இருக்கும், பற்றாக்குறை அப்படிங்கிறது வீட்டில் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, அன்னபூரணி சிலைக்கு தினமுமே புஷ்பம் வைப்பது அப்படிங்கிறது ஒரு உன்னதமான விஷயமா பார்க்கப்படுது. புஷ்பம் வைத்து அன்னபூரணிக்கு தினமுமே ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து வழிபடுபவர்கள் வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனைகளும் பற்றாக்குறையும் வராமல் அன்னபூரணி தாய் காத்தருள்வாள் அப்படிங்கிறது உண்மை. அன்னபூரணி சிலைக்கு தினமுமே ஒரு புஷ்பம் வைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அன்னத்தை கொடுக்கும் அந்த அன்னபூரணிக்கு தினமுமே அன்னபூரணியை வழிபடுவது அப்படிங்கிறது உன்னதமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அன்னம் அப்படிங்கிறது சாதத்தையும் பூரணம் அப்படிங்கிறது முழுமையையும் சொல்லப்படுது. முழுமையான அன்னத்தை வழங்குபவள்தான் இந்த அன்னபூரணி தாயார். அவளுடைய கைகளில் கரண்டியும் வைத்திருப்பாங்க. அன்னபூரணி சிலை வைத்திருப்பவர்கள் அன்னபூரணியின் கரண்டிக்கும் கண் கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபட வேண்டும் அப்படின்னும், அந்த கரண்டியிலும் ரெண்டு அரிசியை போட்டு வழிபடணும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அன்னபூரணிக்கு வெள்ளை நிற பூக்கள் அப்படிங்கிறது ரொம்பவே உகந்ததாக பார்க்கப்படுது. அந்த பூக்களை அந்த புஷ்பத்தை தினமுமே சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது அன்னபூரணிக்கு நமக்கு சோறு போடும் அந்த அன்னபூரணி தாயாருக்கு நாம் கொடுக்கும் ஒரு பிரதிபலனாகவே இருக்கும். பசி பிணி தீர, வறுமை போக, எப்போவுமே பற்றாக்குறை இல்லாமல் இருக்க அன்னபூரணியை வழிபட்டு எல்லோருமே பயனடையலாம். அன்னபூரணியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகலவிதமான சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.